Om Namashivaya. Om Namashivaya.
வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று தென் காளகஸ்தி என்று அழைக்கப்படும் சப்தரிசிகள் வழிபட்ட அருள்மிகு காளகஸ்தீஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். ஆந்திராவில் உள்ள காளகஸ்தி திருத்தலம் ராகுகேது பரிகாரத்தலமாக சிறப்புற்று விளங்குவதைப் போல தஞ்சாவூரில் உள்ள இவ்வாலயமும் ராகு மற்றும் கேதுதோஷ பரிகாரம் செய்வதற்கு சிறப்பான தலமாக அறியப்படுகிறது.
Om Namashivaya. Om Namashivaya.
புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் வலதுபுறத்தில் இத்தலத்திற்கு செல்லும் சாலை அமைந்துள்ளது. அப்பாதை வழியாக பயணப்படும் பொழுது சாலையின் இருபுறமும் காணப்படும் வயல்வெளிகளும் நீரோடைகளும் கரும்பு தோட்டமும் அவ்வளவு அழகு. ஒருவர் இயற்கையின் அழகை ரசிக்க கற்றுக்கொண்டால் அது அவர் மனதுக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. ஆம், காலை சூரிய உதயம், மாலை சூரிய அஸ்தமனம், இரவு வானத்தின் நிலா, வயல்வெளிகள், கடலலைகள், நீர்வீழ்ச்சிகள், பூந்தோட்டங்கள் என்று இயற்கை நமக்கு எத்தனையோ விஷயங்களை கொட்டி கொடுத்துள்ளது. அதனை ஒருவர் ரசிக்க கற்றுக்கொண்டால் அதுவே அவரது மன அழுத்தத்தை போக்கி அவருக்கு புத்துணர்ச்சி மற்றும் மனசாந்தியை கொடுக்கும். எனவே இன்றைய தவிர்க்க முடியாத இயந்திரத்தனமான வாழ்விலிருந்து சற்றேனும் விடுபட வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது இந்த மாதிரி இயற்கை சூழல் நிறைந்த இடத்திற்கு பயணம் செய்யுங்கள். அது உங்களுக்கு நிச்சயம் மனமகிழ்ச்சியை கொடுக்கும். கோவிலின் முன்பு அழகான திருக்குளம் காணப்படுகிறது. இத்தலத்தில் அருள்பாலிக்கும் காளகஸ்தீஸ்வரர் சிவலிங்கம் ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தை சார்ந்ததாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Om Namashivaya.
சப்த ரிஷிகளான அத்ரி, வசிஷ்டர், காசியபர், கௌதமர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர் மற்றும் ஜமத்கனி ஆகியோர் இத்தலத்தில் ஒரு மண்டல காலம், அதாவது 48 நாட்கள் தங்கி இறைவனை வழிபட்டு வந்ததாகவும் அதனால் அவர்கள் பல்வேறு பேர்களை பெற்றதாகவும் அறியப்படுகிறது. இத்தலத்தில் அம்மன் ஞானாம்பிகை என்னும் திருப்பெயரில் தனி சன்னதியில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
Hara Hara Shiva Shiva Shanmukhanatha Shiva Shiva Hara Hara Shanmukhanatha Hara Shiva Shiva Hara Shanmukhanatha Shiva Hara Hara Shiva Shanmukhanatha Hara Hara Shiva Shiva Shanmukhanatha Shiva Shiva Hara Hara Shanmukhanatha Hara Shiva Shiva Hara Shanmukhanatha Shiva Hara Hara Shiva Shanmukhanatha Saravana Bhavaguha Vallisha Subrahmanya மாம் பாஹி.
இயற்கை எழில் சூழ அமைந்திருக்கும் அற்புதமான கோவில் தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொலியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.